எங்கடி போயிட்டு வந்த? ஏன் இவ்வளவு லேட்டு? ஏய், வாங்கிட்டு தாண்டி பேசிட்டு இருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்ட்டிக்கு போயிருந்தேன், அதான் டைம் ஆயிடுச்சு.
ஏய், சின்ன ஒரு மாதிரி பேசிட்டு இருக்க.
நான் ஒன்றும் பண்ணலையே, நான் தெளிவாக தான் இருக்கேன்.
குடிச்சிருக்கியாடி?
சாரி அருண், குடிக்கணும்லாம் குடிக்கல, சும்மா டேஸ்ட் பார்க்கலான்னு ட்ரை பண்ணேன்.
ஏய், பொம்பளையாடி நீ எல்லாம்? உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல?
இதுல என்ன வெக்கம்? தோணுச்சு குடிச்சேன்.
சி, குடிச்சிட்டு வந்திருக்க, அது என்கிட்ட வேற வந்து சொல்லிட்டு இருக்க.
தெரியாம பண்ணிட்டேன், இனிமே கண்டிப்பா நான் குடிக்க மாட்டேன்.
நீ பாட்டுக்கு அசால்ட்டா குடிச்சிட்டு வந்துட்டு என்கிட்ட சாரி வேற சொல்லிட்டு இருக்க.
அருண், எனக்காக ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்றியா? நீ டெய்லியும் வீட்ல தானே உட்காந்து குடிக்கிற, அப்போ என்னையும் உன் கூட அப்பப்போ சேர்த்துக்கிறியா? ப்ளீஸ்டா.
ஏய், நீ எல்லாம் மீறி பேசிட்டு இருக்கடி.
நீ மட்டும் குடிக்கிற?
நீ நானும் குடிக்கிறது ஒண்ணா? உனக்கு மரியாதை வீட்டை விட்டு வெளில போடி. ஒரு பொண்ணோட அம்மாங்கிற பொறுப்பு இல்ல உனக்கு.